பகோசமன் மற்றும் அவரது மருமகன் கவீஜ் கைது, 2 லக்ஸரி பேருந்துகள் பறிமுதல். பாலியகொடியில் உள்ள மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் குற்றச் சங்கத்தினர் என்று சந்தேகிக்கப்படும் பகோசமன் மற்றும் அவரது மருமகன் கவீஜ் ஆகியோரை கைது செய்த பின்னர் நடத்திய விசாரணைகளின் போது 2 லக்ஸரி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த பேருந்துகளின் சந்தை மதிப்பு 10 கோடி ரூபாய்களாக உள்ளது. இந்த பேருந்துகளில் ஒன்று பகோசமன் கைது செய்யப்படுவதற்கு 2 வாரங்களுக்கு முன்பு வாங்கப்பட்டுள்ளது என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காவல் விசாரணைகளில் இந்த 2 பேருந்துகளையும் பகோசமன் வேற்று நபர்களின் பெயர்களை பயன்படுத்தி வாங்கியதாக தெரிய வந்துள்ளது. இந்த 2 பேருந்துகளில் ஒன்று மொனராகல colombo வழித்தடத்தில் இயக்கப்படுகிறது. மற்ற பேருந்து சுற்றுலா பயன்பாட்டிற்காக உள்ளது. மொனராகல colombo வழித்தடத்தில் இயக்கப்படும் பேருந்தின் போக்குவரத்து அனுமதி பதிவேடு ஊவா மாகாண பயணிகள் போக்குவரத்து சேவை ஆணையம் என்ற பெயரில் உள்ளது.